அயோத்தி ராமர் கோவில் கதவுகளை செய்யும் தமிழர்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்படும் பணிகள் மிக மும்முரமாக நடந்து வருகின்றன. அதே நேரம் கோவில் கட்டப்பட்டு வரும் இடத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தற்காலிக தச்சுப்பட்டறை அமைக்கப்பட்டுள்ளது. இந்தி மொழி பேசப்படும் அந்த மாநிலத்தின் ஒரு சிறு நகரத்தில் உட்புறமாக அமைந்திருக்கும் இந்த பட்டறையில் நுழைந்தால் தமிழ் பேச்சு காதில் விழுகிறது. அங்கிருக்கும் சுமார் 20 பணியாளர்கள் மரப்பலகைகளை அறுப்பது, அதை சமனாக்குவது, அவற்றில் வரைபடங்களை வரைந்து செதுக்கிச் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த பெரிய கதவுகளாக்குவது என பரபரப்பாக இயங்கி வருகின்றனர். இவர்கள் அனைவரும் சிற்பக்கலைக்குப் பெயர் போன தமிழ்நாட்டின் மாமல்லபுரத்தைச் சேர்ந்தவர்கள். அங்கு மரத்தில் கலை வேலைப்பாடுகள் செய்யும் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள். அயோத்தி ராமர் கோவிலுக்கான கதவுகள் செய்யும் பணியில் இவர்கள் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த மர வேலைப்பாடுகள் செய்யும் நிறுவனத்தை நடத்துபவர் ரமேஷ். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் மாமல்லபுரம் அரசு கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் பயின்றவர். கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக மாமல்லபுரத்தில் மரத்தில் கலை வேலைப்பாடுகள் செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் ராமர் கோவில் கட்டப்படும் செய்தியறிந்து அப்பணியை முன்னெடுக்கும் ராம ஜென்மபூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளையினரிடம் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நேரில் சென்று தங்கள் பணியை பற்றி எடுத்துச் சொல்லி ராமர் கோவிலுக்கான கதவுகள் செய்வதற்கு தயாராக இருப்பதாகச் சொன்னதாக கூறுகிறார். அவர்கள் முதலில் ராமர் கோவிலின் திட்டப்படத்தை கொடுத்து அதன் மினியேச்சர் சிறிய வடிவம் செய்து தர முடியுமா என்று கேட்டார்கள். நாங்கள் 160 அடி உயரமுள்ள அக்கோவிலை 8 அடி மாதிரியாக மரத்தில் உருவாக்கிக் கொடுத்தோம். அந்த வேலைப்பாடுகளை பார்த்தபின் கதவுகள் செய்யும் பணியை எங்களுக்கு கொடுத்தனர் என்கிறார். கோவிலின் பிரதான கட்டட வடிவமைப்பாளர் ஆஷிஷ் சோம்புரா தருகின்ற 2D வரைபடங்களின் அடிப்படையில் தங்கள் சிற்பக்கலை பயிற்சியின் மூலம் முப்பரிமாண வடிவங்களை செதுக்கி உருவாக்குவதாக கூறுகிறார்.